சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
புதுச்சேரியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கஞ்சாவை பைக்கில் கடத்தி வந்த வாலிபர் மற்றும் கஞ்சா சப்ளை செய்த டீலர் உட்பட 2 பேரை கைது செய்த போலீசார் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி தன்வந்திரி நகர் காவல் நிலைய போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் காமராஜ் சாலை பாக்கமுடையான்பேட் சந்திப்பு அருகே வாகன சோதனையில் ஈடுபட்ட போது அவ்வழியாக பைக்கில் வந்த 2 வாலிபர்கள் போலீசாரை பார்த்ததும் அதிவேகமாக சென்றதால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களில் ஒருவரை மடக்கி பிடித்து சோதனை செய்தபோது 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 800 கிராம் கஞ்சா பொட்டலங்கள் மறைத்து வைத்திருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் தொண்டமாநத்தம் பகுதியைச் சேர்ந்த ஜான் பீட்டர் என்பதும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோருக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்தது தெரிய வந்ததை அடுத்து அவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர் அளித்த தகவலின் பேரில் கஞ்சா சப்ளை செய்து துத்திப்பட்டு கல்லறை வீதியைச் சேர்ந்த குரலரசன் என்பவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்த 800 கிராம் கஞ்சா பொட்டலங்கள், ஒரு பைக், 2 மொபைல் போன்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் தப்பி ஓடிய ராமநாதபுரத்தைச் சேர்ந்த மதன்குமார் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர்.